மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையே வெளியாகி இருக்கக்கூடிய தல அஜித்தோட விஸ்வாசம் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. தல ரசிகர்கள் எல்லாருமே நேற்று நைட்ல இருந்தே விஸ்வாசம் படத்தை தியேட்டர்ல கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில காட்பாடி அருகில் உள்ள கழிஞ்சூர் என்ற பகுதியை சேர்ந்த இளைஞன் ஒருவர் விஸ்வாசம் படத்தை நேற்று நைட்டு பார்க்கறதுக்காக தனது தந்தையான பாண்டியன் கிட்ட பணம் கேட்டிருக்கிறாரு. ஆனா அவரது தந்தை பணம் கொடுக்க மறுத்ததால நைட்டு தூங்கும் போது அவரது மூஞ்சில பெட்ரோலை ஊத்தி கொளுத்திருக்கிறாரு. இதனால முகத்துல பலத்த காயம் ஏற்பட்ட பாண்டியன் அவர்கள் 40% தீக்காயத்துடன் பக்கத்துல இருக்கக்கூடிய அடுகம்பாறை அரசு மருத்துவமனையில தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. நடிகர் அஜித் அவர்களின் படத்தை பார்க்க பணம் தராததால் தந்தையே எரித்து கொலை செய்ய முயன்ற அந்த இளைஞனின் பெயரும் அஜித் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இளைஞரோட செயல் அந்த வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இவரை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல சினிமா அப்டேட்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.